இந்த இரண்டு மலிவான வீட்டு உபயோகப் பொருட்களையும் தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிட்டால் தலைமுதல் கால் வரை நரம்புகளில் வலி, இரத்த அழுத்தம், அடைப்பு, மாரடைப்பு, மலச்சிக்கல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் உங்களை நெருங்காது. வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்காக மிகவும் பயனுள்ள தகவல்களை கொண்டு வந்துள்ளேன். காலையில் எழுந்தவுடன் உங்கள் உடல் முழுவதும் சோர்வாகவும் கனமாகவும் உணர்கிறீர்களா? படுக்கையிலிருந்து எழுந்திருக்க கூட விருப்பமில்லையா? உங்கள் கைகளிலும் கால்களிலும் பலவீனம் ஏற்படுகிறதா? மேலும் உடலின் சில பகுதிகளில் தொடர்ந்து லேசான வலி அல்லது தசைப்பிடிப்பு ஏற்படுவதை உணர்கிறீர்களா? எனவே சகோதரிகளே, சகோதரர்களே, இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது இப்பொழுது உங்கள் உடலுக்கு உள் வலிமை தேவை என்பதற்கான அறிகுறியாகும். சிறந்த செய்தி என்னவென்றால், இதற்காக நீங்கள் விலையுயர்ந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை அல்லது உங்களுக்கு விலையுயர்ந்த சிகிச்சையும் தேவையில்லை. மேலும் உங்களுக்கு அரிய மூலிகைகள் தேவையில்லை. இந்த சிகிச்சைக்குத் தேவையான இரண்டு விஷயங்கள் உங்கள் வீட்டிலேயே உள்ளன. மிகவும் மலிவான, எளிதான மற்றும் ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் இரண்டு பொதுவான விஷயங்கள். இந்த இரண்டையும் நீங்கள் முறையாகவும் தவறாமல் எடுத்துக்கொண்டால் பின்னர் உங்கள் உடல் மீண்டும் வலிமையாகவும் வீரியமாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறலாம். இது ஒரு வெளிநாட்டு டானிக் அல்லது கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஆயுர்வேத மருந்து அல்ல. ஆனால் அதன் விளைவு மிகவும் வலிமையானது. நீங்கள் ஒரு அதிசயம் போல் உணர்வீர்கள். நீங்கள் 40, 50, 60 அல்லது 70 வயதுடையவராக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு வீட்டுப் பொருட்களும் உங்கள் உடலில் அதே ஆற்றலையும் வலிமையையும் மீண்டும் கொண்டு வர முடியும். உடல் 25 அல்லது 30 வயதில் நீங்கள் உணரும் உடல், இந்த பொருட்கள் உங்கள் செரிமான அமைப்பை வலுப்படுத்தும், உறுப்புகளில் புதிய சக்தியை நிரப்பும், இரத்தத்தை சுத்திகரிக்கவும், மேலும் உடலின் ஒவ்வொரு நரம்பு மற்றும் தசையிலும் புதிய உயிரை செலுத்தவும். இந்த இரண்டு பொருட்களையும் சரியான நேரத்தில் மற்றும் சரியான முறையில் எடுத்துக்கொள்ளும்போது அப்போது உடலில் ஒவ்வொரு நாளும் ஆற்றல் அதிகரிப்பதை நீங்களே உணர்வீர்கள். பழைய சோர்வு நீக்கப்படும், பலவீனம் குறைகிறது. மேலும் உடலுக்குள் இருக்கும் பல பழைய நோய்கள் படிப்படியாக வெளியேறும். உடலில் குவிந்துள்ள அழுக்குகள் சுத்தம் செய்யத் தொடங்குகின்றன. உறுப்புகள் மீண்டும் வலிமை பெறுகின்றன. மேலும் தேவையான ஊட்டச்சத்துக்களும் இயற்கையாகவே வழங்கப்படத் தொடங்குகின்றன. இப்போது கேள்வி, இந்த இரண்டு பொருட்கள் என்ன, எப்போது, அவற்றை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது, அதை பற்றிய முழுமையான தகவலை பின்னர் விரிவாக விளக்கப் போகிறேன். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் இந்த வீடியோவை இன்னும் பார்க்கவில்லை என்றால், உங்களுக்கு இது பிடிக்கவில்லை என்றால் உடனடியாக ஒரு லைக் கொடுத்து உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் வீடியோவை பகிரவும். இதனால் அவர்களும் இதன் மூலம் பயனடைய முடியும். இப்போது முதல் விஷயத்தை புரிந்து கொள்வோம். அதுதான் வேர்க்கடலை.
ஆமாம் நண்பர்களே, ஆங்கிலத்தில் வேர்க்கடலை என்று அழைக்கப்படும் சாதாரண வேர்க்கடலை சந்தையில் பல வடிவங்களிலும் வகைகளிலும் கிடைக்கிறது. ஆனால் நீங்கள் வேர்க்கடலை வாங்கச் செல்லும்போது எப்போதும் நாட்டுப்புறத்திலிருந்து சிறிய விதைகள் கொண்ட வேர்க்கடலையை எடுத்துக் கொள்ளுங்கள். அவை உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கும். நிச்சயமாக ஒரு கேள்வி உங்கள் மனதில் எழும். வேர்க்கடலை போன்ற மலிவான பொருள் பாதாம் மற்றும் முந்திரிகளை விட எவ்வாறு அதிக நன்மை பயக்கும்? வேர்க்கடலையை தவறாமல் சரியான அளவில் எடுத்துக்கொண்டால் அது உடலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மலிவான டானிக்காக மாறும் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இப்போது வேர்க்கடலை நம் உடலை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை அறிந்து கொள்வோம். உங்கள் முழங்கால்களில் அடிக்கடி வலி இருந்தால், உங்கள் இடுப்பில் இறுக்கம் இருந்தால், உங்கள் எலும்புகளில் விரிசல் சத்தம் கேட்டால் அல்லது பலவீனமான பற்கள் இருந்தால், நீங்கள் விழுந்திருந்தால் உடலில் கால்சியம் குறைபாடு இருப்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேர்க்கடலையில் இயற்கையான கால்சியம் நிறைந்துள்ளது. இது எலும்புகளை உள்ளிருந்து பலப்படுத்துகிறது. வேர்க்கடலையில் உள்ள மெக்னீசியம் கால்சியத்தை உறிஞ்சுவதை மேம்படுத்துகிறது. எனவே நீங்கள் எந்த விலையுயர்ந்த மெக்னீசியம் மருந்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. எலும்புகளுக்கு மட்டுமல்ல, நரம்புகள், நியூரான்கள் மற்றும் முழு நரம்பு மண்டலத்திற்கும் மெக்னீசியம் மிகவும் முக்கியமானது. நரம்புகளின் பலவீனம், கைகள் மற்றும் கால்களில் கூச்ச உணர்வு, உடலில் அதிர்ச்சிகள், மரப்புண் இவை அனைத்தும் நரம்பு மண்டலம் பலவீனமடைவதற்கான அறிகுறிகள். அத்தகைய சூழ்நிலையில் வேர்க்கடலை உங்களுக்கு மறக்க முடியாத தீர்வாக இருக்கும். உங்கள் கைகள் மற்றும் கால்கள் மரத்துப் போனால், நடைபயிற்சி செய்யும் போது கை கால்களில் கூச்ச உணர்வு, முடி உதிரத் தொடங்குகிறது, நினைவகம் பலவீனமடைகிறது அல்லது பார்வை படிப்படியாக குறைகிறது. அப்படியானால் இவை அனைத்தும் உடலில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களின் குறைபாடு இருப்பதற்கான அறிகுறிகளாகும். வேர்க்கடலையில் வைட்டமின் B1, B6 மற்றும் வைட்டமின் E ஏராளமாக உள்ளது. இது இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் எதிர்த்து போராட உதவுகிறது. குறிப்பாக வைட்டமின் இ ஒரு வலுவான ஆக்சிஜனேற்றியாகும். இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை அழிக்கிறது. முகத்தில் உள்ள சுருக்கங்கள், தழும்புகள், முகப்பரு மற்றும் மந்த நிலைகளை நீக்கி உங்கள் சருமத்தையும் செல்களையும் மீண்டும் புதியதாகவும் புத்துணர்ச்சியுடனும் மாற்றுகிறது. அது மட்டுமல்லாமல் வேர்க்கடலையில் துத்தநாகம், நார்ச்சத்து, இரும்பு, பொட்டாசியம், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் புரதம் போன்ற மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை நமது முழு உடலையும் சமநிலையில் வைத்திருக்கின்றன, செரிமானத்தை மேம்படுத்துகின்றன மற்றும் படிப்படியாக உடலை உள்ளே இருந்து வலுப்படுத்துகின்றன. உங்கள் செரிமான சக்தி பலவீனமாக இருந்தால், உணவு சரியாக ஜீரணிக்கப்படாவிட்டால், வாயு இருந்தால், அஜீரணம் இருந்தால் அல்லது மலச்சிக்கல் அடிக்கடி ஏற்பட்டால், வேர்க்கடலையை தொடர்ந்து உட்கொள்வது உங்களுக்கு மிகவும் எளிதான ஆனால் மிகவும் நன்மை பயக்கும் வீட்டு வைத்தியமாக இருக்கலாம்.
இப்போது அடுத்த கேள்வி, வேர்க்கடலையை எப்போது சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும், அதை செய்வதற்கான சரியான வழி என்ன என்பதுதான். இதையெல்லாம் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்குகிறேன். ஆனால் அதற்கு முன் வேர்க்கடலையுடன் சேர்ந்து நம் உடலை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் உங்களை ஆரோக்கியமாகவும் மாற்றக்கூடிய வேறு என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்போம். இன்னொரு விஷயம், விலை உயர்ந்ததாகவோ அல்லது அரிதாகவோ இல்லை. ஆனால் நம் வீட்டில் மிகவும் பொதுவான ஒரு விஷயம், அது திராட்சை. ஆமாம் சகோதரிகளே, உலர்ந்த திராட்சை என்று நாம் அறியும் திராட்சைகள் பல வண்ணங்களிலும் வகைகளிலும் கிடைக்கின்றன. சில வெளிர் மஞ்சள் நிறத்திலும் சில அடர் நிறத்திலும் இருக்கும். இதை பலர் முனக்கா என்றும் அழைக்கிறார்கள். உங்கள் வீட்டில் ஏதேனும் பொதுவான திராட்சை இருந்தால் அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தத் தொடங்கினால் அவை உங்கள் உடலுக்கு எந்த மருந்தையும் விட குறைவான பலனை தராது. நாள் முழுவதும் மன அழுத்தம், மனதில் குழப்பம், அடிக்கடி எண்ணங்கள் வந்து அதன் காரணமாக உங்களுக்கு பதட்டம் மற்றும் அமைதியின்மை இருந்தால், இரவில் நீங்கள் நன்றாக தூங்கவில்லை என்றால் உடலில் உள்ள ஹார்மோன்களின் சமநிலை மோசமடைந்துள்ளது என்று அர்த்தம். அத்தகைய சூழ்நிலையில் திராட்சை உங்களுக்கு உண்மையிலேயே அமிர்தம் போன்றது. திராட்சையில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ளது. இது இதயத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் திராட்சையை சரியாக சாப்பிட்டால் உங்கள் இதயம் வலுவாக இருக்கும். மேலும் இதய அடைப்பு, இரத்த அழுத்தம் மற்றும் மாரடைப்பு போன்ற கடுமையான பிரச்சினைகள் உங்களை விட்டு விலகும். திராட்சை உடலில் உள்ள ஊட்டச்சத்து குறைபாட்டை பூர்த்தி செய்யும். மேலும் இது இனிமையாக இருப்பதால் சாப்பிடுவதும் எளிது. உங்கள் வயிற்றில் அடிக்கடி வாயு, மார்பு எரிதல், வயிறு கனமாக இருப்பது, வலி அல்லது திடீரென பற்களில் பிடிப்பு ஏற்பட்டால் திராட்சை இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. இரவில் தூங்கும்போது அமிலத்தன்மை அதிகரித்து தொண்டையை அடைந்து காலையில் உங்கள் வாயின் சுவை கசப்பாக மாறினால் இவை அனைத்தும் வயிற்று அமில பிரச்சனையால் ஏற்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் திராட்சை அதிலிருந்து மிக விரைவாக நிவாரணம் அளிக்கிறது. கூடுதலாக திராட்சை இரத்த அளவை அதிகரிக்க உதவுகிறது, ஆனால் இரத்த சர்க்கரையை அதிகரிக்காது. எனவே நீரிழிவு நோயாளிகள் பயமின்றி அவற்றை சாப்பிடலாம். இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் திராட்சை மிகவும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. திராட்சை முடியை கருமையாகவும் பளபளப்பாகவும் மாற்றுகிறது மற்றும் முகத்தின் தோலை பிரகாசமாக்குகிறது. ஏனெனில் அவற்றில் தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் பல தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. இப்போது வேர்க்கடலை மற்றும் திராட்சையை எப்படி உட்கொள்வது, எந்த அளவு மற்றும் எந்த முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி பேசலாம். ஏனென்றால் பலருக்கு சரியான வழி தெரியாததால் அதை முழுமையாக பயன்படுத்த முடியாது.
நீங்கள் எப்போதும் உடலில் கனமாக உணர்ந்தால் சோர்வடைய வேண்டாம். மூட்டுகள் இறுக்கமாக இருந்தால் அல்லது தசைப்பிடிப்பு மற்றும் வலி இருந்தால் இந்த முறை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதலில் வேர்க்கடலையின் அளவை பற்றி பேசலாம். முறை மிகவும் எளிமையானது. குழந்தைகள், இளைஞர்கள் அல்லது பெரியவர்கள் என அனைவருக்கும் உங்கள் கைப்பிடியில் பொருந்தக்கூடிய வேர்க்கடலையின் அளவு போதுமானது. எல்லோரும் தங்கள் கைப்பிடியின் அதே அளவை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ அல்ல. இப்போது இந்த வேர்க்கடலையை ஒரு சிறிய கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது திராட்சையை பற்றி பேசலாம். தினமும் 10 முதல் 11 திராட்சைகள் போதுமானதாக கருதப்படுகிறது. இந்த திராட்சையை இரவில் சுத்தமான தண்ணீரில் ஊற வைக்கவும். அதே நேரத்தில் நீங்கள் வேர்க்கடலையையும் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். ஊற வைத்த பிறகு இந்த இரண்டின் ஊட்டச்சத்துக்களும் மிகவும் சுறுசுறுப்பாகி உடலில் விரைவாக அவற்றின் விளைவை காட்டுகின்றன. காலையில் எழுந்தவுடன் நீங்கள் இந்த ஊற வைத்த வேர்க்கடலை மற்றும் திராட்சையை மெதுவாக மென்று சாப்பிடலாம் அல்லது மிக்சியில் சிறிது தண்ணீர் சேர்த்து அரைத்து குடிக்கலாம். ஆம், நீங்கள் வேர்க்கடலையை உரிக்க விரும்பினால் நீங்கள் அதைச் செய்யலாம். நீங்கள் அதை உரிக்க விரும்பவில்லை என்றால் அது ஒரு பொருட்டல்ல. இதையெல்லாம் உங்கள் வசதி மற்றும் சுவைக்கு ஏற்ப செய்யலாம். அரைத்து குடிப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் சாலட்டில் கலந்து சௌகரியமாக சாப்பிடலாம். நண்பர்களே, இந்த எளிய மருந்தின் மூலம் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான மற்றும் விரைவான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் சரியான அளவில் திராட்சை மற்றும் வேர்க்கடலையை உட்கொள்ளத் தொடங்கினால் உடலில் ஒரு புதிய ஆற்றல் உருவாகும். சோர்வு நீங்கும், நரம்புகளில் அடைப்பு இருக்காது, தூக்கம் ஆழமாகவும் இனிமையாகவும் இருக்கும். மேலும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் பெரிதும் நிவாரணம் பெறும். செரிமான அமைப்பு வலுவடைகிறது. வயிறு ஆரோக்கியமாக இருக்கும்போது உடலின் 90% நோய்கள் தானாகவே போய்விடும். வயதாகும்போது உடலில் உள்ள புரதத்தின் அளவு குறையத் தொடங்குகிறது. பல பெண்கள் சிறுநீர் கழிக்கும்போது அது வெள்ளை நுரை போல் தெரிகிறது. இது உடலிலிருந்து புரதம் வெளியேறுவதற்கான அறிகுறியாகவும், மேலும் புரதக் குறைபாடு இருக்கும்போது தசைகள் பலவீனமடையத் தொடங்குகின்றன. இந்த பிரச்சனை குறிப்பாக வயதானவர்களுக்கு மிகவும் பொதுவானது. எனவே இது திராட்சை மற்றும் வேர்க்கடலையின் கலவையாகும்.